லவ்வுங்கிறது திருநங்கைகளுக்கு வெறும் காகிதம் மாதிரி. ஒட்டுக்கா வரலாம், குடும்பம்லாம் நடத்தலாம்டி.
ம்.
சேலம் ஈஸ்வரர் கோயிலில் எனக்கு தாலி கட்டினாங்க.
தங்கத்துல தாலி கட்டினா அவனை நம்புங்க, மஞ்சக்கயிறுல தாலி கட்டினா அவனை தூக்கி போட்டு உதைங்க.
அவன்கிட்ட காசு பணத்தை பார்க்கலாம், அன்பை தான் பார்த்தேன். பொண்டாட்டிக்கு தான் துரோகம் பண்ண மாட்டேன். எங்க எங்களால குழந்தை மட்டும் தான் பெற்றுக்க முடியாது. அது பண்ணா பொண்ணுக்கு
லவ் பண்ணி நீங்கள் குழியில் உழுவுறதுக்கு லவ் பண்ணாமல் அப்பா அம்மாவோட அப்பா அம்மாவோட வழி கேட்டு நீங்கள் போகலாம்.
கண்ணே இருக்குன்னு
ஆனால் திருநங்கைங்களுக்கு உண்மையாக சொல்லட்டுங்களா, லவ்வுங்கிறது திருநங்கைங்களுக்கு வெறும் காகிதம் மாதிரி. இப்படி இருக்கிற காகிதம் அந்த லவ் இப்படி கசக்கி போட்டால் தூக்கி போட்டுருவாங்க கீழே. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. பெண்களுக்கு வந்து இதில் மவுஸ் என்ன தெரியுமா, பெண்களுக்கு அவங்க அவங்களுக்கு கடவுள் மாதிரி. நம்மளை பெற்றெடுத்த தாயும் பெண்மை தான், தாய்மை தான் அவங்க. அதனால் பெண்கள் வந்து தெய்வமாக வேண்டுறாங்க ஒவ்வொரு ஆண்கள். ஆனால் அதில் ஒரு சில பெண் ஒரு சில ஆண்கள் மட்டும்தான் திருநங்கைகளை வந்து லவ் பண்ணுற பேரில் பணத்தை ஏமாத்துறாங்க. நிறைய திருநங்கைங்க இறந்துருக்காங்க. மோஸ்ட்லி நிறையா பேர் லவ்
உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி யாராவது?
நிறைய பேர்
பண்ணி சென்னையில் சரி, இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் சரி,
அது பல பேர் இருந்திருக்காங்க. அது முடிஞ்சு போன சோசியல் மீடியா அதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சு போனது. முக்கால்வாசி பேர் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, ஒன்லி வந்து இவங்க இவங்க கிட்ட வந்து
எழுதி நான் நான் பாடுறேன்.
முக்கியமாக எக்ஸ்னா எப்படி திருநங்கைகளுக்கு காதல் ஆரம்பிக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று பஸ் ஸ்டாப்பில் ஆரம்பிக்கும் காதல்.
ஒன்லி வந்து
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நாங்கள் இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறோம்ல, இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு பேசுவானுங்க, நீ அழகாக இருக்க, அப்படி இருக்க, உன்
ஆமா. ஆ.
கண்ணே மண்ணே தா தாரணமே செல்லன்னு வானுங்க.
நம்பர் கிடைக்குமா, அந்த மாதிரிலாம் பேசுவானுங்க. இந்த மாதிரி இன்ஸ்டா டைலாக்லாம் வந்து சொல்லுவானுங்க பசங்க. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ இந்த பையன் நமக்கு உண்மையாக இருப்பானா, வீடுலாம் எப்படிடி, நம்ம ஒட்டுக்கா வரலாம், குடும்பம்லாம் நடத்தலாம்டி, உன்னை அப்படி பார்த்துக்குறோமோ, ப்ளீஸ் அம்மா, அம்மு அந்த கேடிஎம் பைக் மட்டும் பைக் மட்டும் வாங்கி தரியா, ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணுவோம், ஸ்கின் மாதிரி எனக்கும் ஒயிட்டாக கிடைக்குமா, என்ன இவ்வளோ மெயின்டைன் பண்ணுற ஸ்கின்னை, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கானுங்க.
ம். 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 சரி, நானும் கேட்குறேன் நானும் கேட்குறேன் நீங்கள் உங்கள் ஸ்கின் என்ன பண்ணுறீங்க? எவ்வளோ ம் அதிகமாக எவ்வளோ செலவு பண்ணுவீங்க ஸ்கின்னுக்காக?
நான் வந்து அதிகமாக செலவு பண்ணுவேன் ஓப்பனாக சொல்ல போனால். ஸ்கின் கோசரம் எப்படி சொல்கிறது, வீக்லி ஒன் டைம் எப்படி ஃபேஷியல் போவேன்.
ஆ,
நார்மல் ஃபேஷியல் தான் பண்ணுவேன், ரொம்ப ரேராலாம் பண்ண மாட்டேன். ஸ்கின் வீணாக போய் நார்மல் ஃபேஷியல் பண்ணிட்டு போவேன், க்ளீனப் பண்ணிட்டு வருவேன் ஃபேஸை.
Okay okay.
அந்த மாதிரி போவேங்க, வேக்ஸ் பண்ணுவேன். நம்ம வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல அஞ்சு ரூபா கிடைக்கும் நமக்கு.
அஞ்சு ரூபா தான் கிடைக்குமா?
அஞ்சு ரூபானா ஐயாயிரம் அந்த மாதிரி கிடைக்கும், ரெண்டாயிரம் மூணாயிரம் கிடைக்கும், ரெண்டாயிரம் மூணாயிரம் கிடைக்கும்.
ஓ, ஐயாயிரம் கிடைக்குமா? அஞ்சு ரூபா உடனே அஞ்சு ரூபான்னு நினைச்சேன். அப்படியா?
அதிகமாக ஒன்றும் சம்பாதிக்க போகிறதில்ல, அவ்வளோ கிடைக்குங்க.
ஆ, ஓகே ஓகே. ஆ.
ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குமா?
ஆனால் பாருங்கள், நாங்கள் கட்டுற வீட்டு வாடகையே எங்களுக்கு ஆயிரம் ரூபானா மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க.
ம்.
இவங்க சொன்ன மாதிரி மூணாயிரம் ரூபா தான் வாங்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ, நீங்கள் எந்த வீட்டில் அவங்க கூட இருக்கீங்களா தனியாக இருக்கீங்களா?
இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன்.
உங்களுக்கு எவ்வளோ வாடகை?
எனக்கு வாடகை நாலாயிரத்தி ஐநூறுரூபா.
ஏ அப்பா, ஒரே ஆளா?
இல்லை ஒரே ஆள் இல்லை, ஃப்ரெண்டு இருக்காங்க கூட,
ஓ, ஓகே. பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா?
தம்பி மாதிரி ஒரு பையன் இருக்கான்.
தம்பி மாதிரி ஒரு பையனா? இது நம்புற மாதிரி தெரியல. ஆ ஆ சரி, ரைட், ஓகே.
இல்லை தம்பி, சீரியஸாக தம்பி மாதிரி ஒரு பையன் இருக்கான்.
நீங்கள் வாங்க, அந்த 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 இவங்க வாங்க, இங்கே நடுவில் போங்க. நீங்கள் இங்கே வாங்க, இப்படி தள்ளி வாங்க, இப்படி வாங்க. இங்கே என்ன நீங்கள் இப்போ பொட்டு வச்சிருக்கீங்க, தலையில் பூவெல்லாம் பூவும் வச்சிருக்கீங்க, த பொட்டு வச்சிருக்கீங்க, பூ வச்சிருக்கீங்க.
ஆ
உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி நடந்தது? உங்கள் காதலன் உங்கள் என்ன பண்ணாரு? கல்யாணம் பண்ணாரா, கழட்டி விட்டாரா? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு கல்யாணம் பண்ணாரு.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அவரும் வேலைக்கு போயிட்டு இருந்து காசெல்லாம் கொடுத்தாரு, பிடிச்சி. நானும் அவருக்கு ஆ காசு கொடுத்துருக்காரு
காசு கொடுப்பாரா? பரவாயில்ல, நானே வீட்டில் கொடுக்கறது இல்லை, நீங்களாம் காசு கொடுக்குறீங்க.
கொடுத்துருக்காரு.
ஆ ஆ.
எப்படின்னா வச்சுக்க, அதில் அதில் ஒரு ரூபா கொடுத்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் தான்.
ம்.
எப்படின்னா ஒரு ஐநூறுரூவா வாங்குற இடத்துல ஒரு நமக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. சரி, நம்ம நம்ம கணவரும் நமக்கு தராங்கன்னு ஒரு பெருமைப்பட்டிருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க அஞ்சு ரூபா போட்டு பத்து ரூபா பிடுங்குறாங்கன்னு.
ஆ.
அஞ்சு ரூபா விட்டு உங்கள்ட்ட எவ்வளோ கொடுங்கனாங்க?
பத்து ரூபா.
பத்து ரூபானா வெறும் பத்து ரூபா கரெக்டாக சொல்லுங்க, எவ்வளோ கொடுங்கண்ணே?
வெறும் பத்து ரூபா இல்ல, இப்ப ஐநூறுரூவா கொடுக்குறாங்கன்னா அவங்க ஐயாயிரமா என்கிட்ட பிடுங்குவாங்க.
எவ்வளோ பிடுங்கிருக்காரு மொத்தமாக இது வரைக்கும்?
மொத்தமா என்னது எப்படியும் ஒரு மூணு லட்சம் இருக்கும்.
மூணு லட்சம். யார் பேர் கொஞ்சம் சொல்ல சொல்லுவீங்களா?
பேர் அது வேணாம். அவங்க நல்லா இருக்கட்டும்,
எப்பா மூணு லட்சம் பிடுங்கினா அவரை இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லுது இந்த பொண்ணு உங்களை.
அவங்க நல்லா இருக்கட்டும்.
ஆ
இங்க இந்த அவங்க சேலம் ஈஸ்வர கோயில எனக்கு தாலி கட்டினாங்க.
தாலியா? எங்க அந்த தாலிலாம்? அந்த தாலி தங்கமா?
தாலி வெறும் கயிறு, வெறும் மஞ்ச கொம்பு.
ஆச்சு அடக்க இது கண்டடு கல்யாணம் மாதிரி இந்த யூடியூப்ல கண்டடு கல்யாணம் பண்ற மாதிரில இருக்கு.
நான் போய் கேக்குறேன், இதே ஒரு
மஞ்ச கொம்பு வச்சு தாலி.
ஆ
இதே ஒரு பொண்ணா இருந்தா நீ எப்படி தங்கத்துல தான் கட்டியிருப்ப?
தங்கத்தை தான் கட்டுவாங்க.
இப்போதைக்கு நான் கட்டுறேன்டி, நீ வேற யாராவது லவ் பண்ணிருக்க கூடாதுல்ல.
இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, அனைத்து திருநங்கைகளும் ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க. தங்கத்துல தாலி கட்டினா அவனை நம்புங்க, மஞ்சக்கயிறுல தாலி கட்டினா அவனை தூக்கி போட்டு உதைங்க. இதுதான் ஓகேவா? இதை நம்புங்க முதல்ல.
இருக்கிறவன் கட்டுவான், இல்லாதவன் என்ன பண்றது?
எல்லா பயல்ட்டும் இருக்கும். பொண்ணா இருந்தா வாங்கிட்டு போய் கட்டுறாங்களா, கடன் வாங்கி வச்சு போய் அதெல்லாம் அப்போ உங்கள்கிட்ட மட்டும் அது
நான் வந்து அவன்கிட்ட காசு பணம்
இது கரெக்டு தான்.
ஓட்டுறான்.
சார், நான் வந்து அவன்கிட்ட காசு பணத்தை பார்க்கலாம், அன்பை தான் பார்த்தேன் லாஸ்டா.
ஆ ஆ அப்படி அப்படி என்ன அன்புங்க? ரெண்டு கிலோ இருக்குமா, மூணு கிலோ இருக்குமாங்க?
அப்படி இல்ல, ஒரு எப்படின்னா நம்மள
சார் அப்படி சொல்ல முடியாது.
ஆ அப்புறம் ஏங்க அப்புறம் அப்படி வந்து நீ ஏமாறதுனால தானே வந்து போறான்.
திருநங்கைகள்ல வந்து இல்லைங்க சார், அப்படி சொல்ல முடியாது.
ஏங்க
கண்ணு கண்ணு இருக்கணும் ஒரே நிமிஷம். திருநங்கைகளோட காதல் வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் கிடையாது.
உங்க காதல் ஓகே, உங்களை ஏமாத்துறவனை பத்தி தானே பேசுறேன்.
ஏமாற்ற விஷயத்த நான் சொல்ல வரேன் பண்ணு, அதுதான் சொல்ல வரேன்.
ஆ ஓகே ஓகே.
திருநங்கைகளை தயவு செஞ்சு யாரும் ஏமாத்தாதீங்க.
சரியா இருக்கண்ணு, ஒரே நிமிஷம் இரு சாமி. திரு விரும்புறோம்னா வச்சுக்கோங்க, நானும் அவருக்கு பயங்கர சண்டை வரும், பிடிக்கும்.
ம்
நம்மளுக்குள்ள லட்சம் வரும், லவடா வரும், நாங்களுக்குள்ள சண்டை வரும்.
லட்சம் வரும், லவடா வருமா? நல்லா இருக்கு.
அது எப்படின்னா வச்சுக்கோங்களேன், இப்போ நீ எங்க வீட்டுக்காரர் நான் கேட்பேன், அவர் என்னைய கேட்பார்.
ஆ ம்
அது எங்களுக்குள்ள இருக்கணும்.
ஆ
வெளியே யாரோ ஒருத்தர் எங்களை கே அவரை கேட்டுட்டா எங்களுக்கு டென்ஷன் ஆகும். எதா இருந்தாலும் என்ன எம்ப கிட்ட பேசிக்கணும், பிடிச்சிக்கணும். இவர் வந்து இப்போ வெளி வெளிப்படையாக நம்மளை நம்ம வீட்டுக்காரர் இப்படி பேசுறாங்க, எனக்கு ரொம்ப ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு பெண்ணுக்கு இந்த அளவுக்கு இருக்குது இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும்.
ம் ஆ
இப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, எங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும்.
ஆ ஆ
அப்புறமேல அவங்க மேலே ரொம்ப பேராயிடும். விடிஞ்சாலும் சரி விடியலாலும் சரி தூங்கக்குள்ளேயும் சரி அவங்க மேலே ஒரு பைத்தியமாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு கடைக்கு போனோம்னா வச்சுக்கோ, ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், ஒரு புடவை எடுக்க போகிறப்ப ஒரு வேட்டி சட்டையெல்லாம் பார்ப்போம். வேட்டி சட்டையெல்லாம் பார்க்குறப்ப இப்போ இந்த புடவைக்கு மேட்சிங் அவருக்கு எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் யோசிப்போம்.
நீங்க எடுத்து கொடுப்பீங்களா அதெல்லாம்?
எடுத்து கொடுக்க ரொம்ப ஆசை, எடுத்து கொடுத்துருக்கோம்.
அவங்க அவரு கொடுக்க மாட்டாரா உங்களுக்கு?
எனக்கு இன்னமும் அதெல்லாம் எது எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்தது கிடையாது. ஆனால் எங்களுக்கு ஒரு ஆசை,
சரி, என்னைய ஒரு பிரதாரம் நினைச்சு எனக்கு ஒரு சட்டை எடுத்து கொடுங்களா?
வாங்க எடுத்து தரேன்.
வாங்க
எங்கள் அண்ணனா
என்ன போங்க, லவருன்னு சொல்லி ஏமாத்தமா எடுத்துறீங்க.
எடுத்துருவோம், நல்லா எடுக்குது.
நீங்க சட்டை இல்லை
அப்புறம்
ஆ
காரே கேட்டாலும் வாங்கி தருவோம்.
திருநங்கைகளை யூஸ் ஏங்க
காரே கட்ட வாங்கி தருவீங்களா? எனக்கு கார்லாம் வேணாம், காருக்கு டியூ ஒரு ரெண்டு லட்ச ரூபா பாக்கி இருக்கு, அடைச்சு விட்டீங்கன்னா போதும்.
யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு
ம்
ஐயோ இல்லைங்க.
லாஸ்டா
திருநங்கையால முடியாது எதுவுமே கிடையாது.
அதே மாதிரி
இருங்கம்மா, யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிட்டு லாஸ்டா அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்துட்டு, ஏய் நான் நீ வந்து ஒரு நாங்களே சொல்லுவோம், ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு என் கூட இருடா அப்படின்னு கேட்டா, ஐயோ என் பொண்டாட்டிக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், எங்க பண காசு
ம் ஓ அப்புறம் அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி துரோகம் பண்ணாங்களாமா?
ஆஹ் அப்புறமேட்டு
ஆ
முக்கியமான விஷயம்.
எப்பரா விட்டுட்டு போறதுன்னு சொல்லி, நீ வந்து ஒரு ஆம்பளை, டேய் நீ வந்து அவன் இவன் எங்களோட சின்ன வயசுல வச்ச பேரை வச்சு யூஸ் பண்றது அவன் இவன் சொல்லி, நாங்க வந்து ஒரு பெண்ணா உணர்ந்து தான் நாங்க மாறணும்.
ஆ
எங்களால குழந்தை மட்டும் தான் பெத்துக்க முடியாது. அதுக்குன்னு வந்து என்ன வேணா நீங்க பண்ணுவீங்களா? யூஸ் அண்ட் ப்ரோ கப்பு மாதிரியே வந்து தேவைப்படுற வரைக்கும் குடிக்காத, தேவை முடிஞ்சா தூக்கி போறது. அது அது எத்தனையோ பேர் உயிர் போகுது.
ஏங்க இதுல
இதுக்கு ஒரு திருநங்கைங்களை நம்ம பத்து ரூபா கொடுத்து உதவலனாலும் ஏமாத்த கூடாது.
ஆ
இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க?
ம்
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு திருநங்கையை லவ் பண்ற பையன் எதுக்கோசரம் லவ் பண்றான திருநங்கைய பணத்துக்கோசரம் மட்டும்தான்.
ஆ
இதுல எல்லா ஆண்களையும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் அப்படி ஜென்மங்க சுத்திட்டு இருக்கு.
ஆ
லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்றேன் எல்லா திருநங்கைகளும் கேட்டுக்கோங்க.
சரி, நிறைய
இதே ஒரு பொண்ணை லவ் பண்ணா,
அப்படி லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு தேடி வர்ற ஆண்களை வந்து நான் லவ் பண்ணல லவ் பண்ணல ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க.
இதே ஒரு பொண்ணை லவ் பண்ணா பொண்ணுக்கு
லவ் பண்ணி நீங்க குழியில உழுவுறதுக்கு லவ் பண்ணாம அப்பா அம்மாவோட அப்பா அம்மாவோட வழி கேட்டு நீங்க போகலாம்.
கண்ணை இருக்குன்னு.
சரி இருங்க, அவரு நிறைய ஏமாந்துருக்காங்க போல அவங்க, அதனால ஃபீல்
இதே ஒரு பொ ஆஹ் இதே ஒரு பொண்ணு
நான் ஏமாறலைங்க, நான் சொல்றேன்.
பண்றாங்க. ஆ ஏமாத்திட்டானா?
என்னோட பையன் லவ் பண்ணா ஏமாத்தலைங்க.
ஆ ஆ
பெங்களூர்ல இருந்தான் அந்த பையன். அந்த பையன் பேர் ஓப்பனாக நான் சொல்கிறேன். அந்த பையன் லவ் பண்ண அந்த பையன் பேர் வந்து சந்தோஷ்.
ஏ சந்தோஷ், என்ன போப்பா.
நீங்கள் பாருங்க, எனக்கோசரம் கையெல்லாம் கிழிச்சுக்கிட்டான்.
ஆ
எவ்வளோ உண்மையாக இருந்தான் அவனுக்கோசரம்.
கையெல்லாம் கிழிச்சாப்புலையா?
நான் அவனுக்கோசரம் எவ்வளோ உண்மையாக இருந்தான், அவனும் எனக்கு உண்மையாக இருந்தான்.
நீங்க கிழிச்சுக்கிட்டீங்களா அவரு கிழிச்சுக்கிட்டாரா? இல்ல இரு இரு இருங்க, நீங்க கிழிச்சுக்கிட்டீங்கன்னா அவரு கிழிச்சுக்கிட்டாரா?
எனக்கோசரம் நான் கிழிக்கிறேன், என் கையில் ஒரு கையிலுக்கு கூட இருக்காது.
அவரு தான் கிழிச்சுக்கிட்டாரா?
அவன் மட்டும் தான் என்ன ரொம்ப இதாக, நான் கூட அவன் லவ் பண்ணல, அவனை அவன் தான் லவ் பண்ணேன்னு.
ஆ ஆ
எனக்கோசரம் வந்து ஃபோன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க பெங்களூர்லேருந்து.
என்ன போனு?
நார்மல் ஃபோன் தாங்க.
ஆ
அப்போ எனக்கு நாலு வருஷம் முன்னாடி என்னன்னு தெரியாது. ஒரு நார்மல் ஃபோன் வந்து ஐஃபோன் மாதிரி எடுத்துருந்தான். அது அவன் வச்சிருந்தான் அந்த பழைய ஃபோன். அந்த ஃபோன் எனக்கு எடுத்து வந்து கொடுத்தான். ஃபோன் பேசுங்கிட்ட இல்லைன்னு சொல்லி எடுத்து ரொம்ப லவ் பண்ணோம். கடைசியில் ஒரு நாள் ஒரு கால் வந்துச்சு. அந்த கால் பேசி நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் ஒரு லேடி பேசுனாங்க. நான் உங்கள் அம்மா பேசுகிறேம்மா, நீ யாரும்மா அப்படின்னா நான் டிரான்ஜெண்டர் அது மாதிரி சொன்னால், உன் திருந உ உனக்கு எதுக்கு அவங்க கால் பண்ணுறான் அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா உங்கள் பையன் ஃப்ரெண்டு தான் அப்படின்னா உங்கள் விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், உங்க கூட தான் பேசிட்டு இருக்கான். இனிமேல் என் பையனுக்குலாம் கால் பண்ணக்கூடாது, என் பையன்கிட்ட நீ பேசிட்டு தான் வச்சுக்குவேன், நான் மருந்து குடிச்சிடுவேன். அந்த அம்மா பிளாக்மெயில் பண்ணுது.
ஆ
அன்னைக்கு கால் பண்ண இன்னும் ஒரு நாள் கூட நான் கால் பண்ணல. நான் ஒரே வாரத்தை ஒரு நாள் கால் பண்ணி சொன்னான். என்னதம்மா சொன்னான், எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும், நீ நான் சொல்கிறேன் தப்பு இல்லைப்பா, நீ உங்கள் அம்மா கூட ஏறு, என்னைக்கு என்னை பிடிச்சிருக்கோ நீ எனக்கு என் கூட வான்னு ஒரே வார்த்தை சொன்னேன்.
இன்ன வரைக்கும் வரலையா?
இன்ன வரைக்குமே வரல. ஆனால் அவன் எங்கே இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும், நூறு வயசு.
சந்தோஷ நல்லா இரு, நல்லா இரு.
ஆனால் அவனை மாதிரி ஒரு ஆம்பளை நான் பார்த்ததே இல்லை.
ஆமா. ஆ ம்
அவன் உண்மையாக இருந்தான் எனக்கு. இப்போ வர்ற ஆம்பளைங்களாம் நான் நம்பவே முடியல. இப்போ நிறைய பட்டுட்டேன் இந்த நாலு வருஷத்துல. இதுக்கு மேலே வந்து என் கால் செருப்பாக தான் நினைப்பேன் ஆம்பளைங்களை. எனக்கு வரவனுங்க அந்த அளவுக்கு ஏமாத்துறவனுங்க ஆம்பளை பசங்க இந்த காலத்தில். ஒரு சில பேர் ஒரு சில ஜென்மங்கள்.
சிலர் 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 ஆ எல்லாரும் இல்ல.
அதான் சொன்னேன்ல, ஒரு சில பேர் ஒரு சில ஜென்மங்கள், அதுங்களை மட்டும் நம்பவே கூடாது. எல்லாம் ஃப்ராடு, கஞ்சா பொறுக்கி நாய்ங்க தான் ஓப்பனாக சொல்ல போகணும்னா.
அதே மாதிரி ஒரு ஒரு பொண்ணை லவ் பண்ணா மல்லிகைப்பூ வாங்கி தரணும், செப்பல் வாங்கி கொடுக்கணும்.
சரி நீங்க வாங்க, கிட்ட வாங்க, இப்படி வந்து சொல்லுங்க. ஆ ஆ ஆ
அதை கூட்டு வண்டியில கூட்டு பெட்ரோல் போட கூட காசு இருப்பேன், காசு இருக்காது.
ஆ ஆ ஆ
என்ன ஒரு பொண்ணை லவ் பண்ணா, அதே ஒரு திருநங்கை லவ் பண்ணா அவனுக்கு அவன் எந்த பொண்ணுக்கு செய்யறானோ அதோட நாங்க டபுள் மடங்கு அவனுக்கு செய்யறோம்னு சொல்லு.
நீங்க செய்வீங்களா?
ஆஹ் அப்படின்னு சொல்லிதான் எங்கள்கிட்ட லவ் பண்றது.
பரவாயில்லையா. நீங்க இப்ப உங்களுக்குன்னா பூ வந்து பொண்ணுங்களை நீங்க அவருக்கு பூ வாங்கி தருவீங்களா?
இதுல முக்கியமான விஷயம்
நாங்க பூ வாங்கி தர
ஆ
என்னன்னா,
முடியாதுன்னா
ஆ
திருநங்கை
செப்பலோ ட்ரெஸ்ஸிங்ஸோ ஒரு ட்ரிங்க்ஸோ ஒரு பைக்கோ.
ஆ ட்ரிங்க்ஸ் எல்லாம் பொண்ணை லவ் பண்ணா தண்ணி அடிக்காதங்கன்னா அடிக்காம இருக்காங்க, உங்களுக்கு நீங்க
ஆஹ்
இந்த பசங்க பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, பொண்ணை லவ் பண்ணா பசங்க வந்து கடை வாங்கிட்டு வந்து பொண்ணுக்கு செலவு பண்ணுவானுங்க.
வாங்கி தரீங்க. ம்
ஆனா திருநங்கை லவ் பண்ணா அவனுங்க உட்காந்துக்குவானுங்க, நாங்க கடை வாங்கிட்டு போய் கொடுக்கணும்.
நாங்க கடை வாங்கி தான் அவனுக்கு செய்யணும்.
இதெல்லாம் வந்து என்னன்னா குத்து கூலி மாதிரி கொடுக்கணும் அவனுங்களுக்கு வந்து. நாங்க கூலிக்கு போயிட்டு வந்து இவங்களுக்கு மாரடிக்கணும்.
ஐயோ பாவமான வாழ்க்கையா இருக்குதுங்க.
சீரியஸா தான் உண்மை ஒர்க்ல தான் நடக்குது.
இல்லைங்க கண்ணு, இப்போ வந்து மெயினாக திருநங்கைகள் எதிர்பார்க்கறது இருக்கன்னு ஒரே நிமிஷம்.
ஓப்பனாக சொல்ல போனா எங்க நிறைய பேர் சாங்க திருநங்கைங்க.
இப்போ நம்ம பிள்ளைங்க எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? நம்மளை இவ்வளோ சம்பாரிச்சு கொடுக்கணும், அவ்வளோ சம்பாரிச்சு கூட எந்த ஒரு திருநங்கையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
நம்மள ஒரே வார்த்தை ஒரு தாய் கேட்கும், சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை அம்மா கேட்பாங்க, கண்ணு சாப்பிட்டேன்னு கேட்பாங்க. நம்மளை விரும்புகிறவங்க ஒரு வார்த்தை சாப்பிட்டாங்கன்னா யாரும் கேட்பாங்களா? இப்போ நாங்கள் எத்தனையோ திருநங்கைகள் நம்மெல்லாம் வச்சுருக்காங்க, பிள்ளைங்களாம் வச்சுருக்காங்க. ஒரு வேளை சாப்பிட்டேன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. நாங்களாம் அனுபவப்பட்டிருக்கோம். மெயின் வந்து ஏதோ இந்த உரிமையே கேட்பாங்க, எனக்கு அதை பண்ணி கொடு, இதை பண்ணி கொடு, இந்த டைமில் எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வேணும், ஏன்னா இந்த வருஷம் இப்படி அந்த வருஷம் அப்படின்னு கொஞ்சம் அந்த அமௌண்ட் விஷயத்துலையும் ஒரு அவங்களுக்கு அவங்க தேவை பூர்த்தி பண்ணிக்குவாங்க. அவங்க தேவைக்கு மட்டும்தான் திருநங்கைகளோட எதிர்பார்ப்பும் இருக்குது இல்லையோ. ஒரு வேளை ஒரே நிமிஷம் அந்த சாப்பிட்டியாங்கிற ஒரு வார்த்தை கேட்டுட்டு என்ன ஆகிடும்?
அப்புறம்.